I B C Tamil செய்திகள்.
கொழும்பில் உருவாகும் அதிசயம், ஆழ்கடலிற்குள் இப்படியொரு மாற்றமா? கொழும்பில் உருவாகும் அதிசயம். கொழும்பு துறைமுக நகருக்கான நிலத்தை உருவாக்கும் நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதாக பேர்நகர மற்றும் மேல்மாகாண அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் கடலில் நிலம் நிரப்பும் நடவடிக்கை முடிவடைந்துள்ளதை உறுதிப்படுத்தும் வகையில் சில புகைப்படங்கள் ட்விட்டரில் பதிவிடப்பட்டுள்ளது. அதேவேளை அங்கு கட்டுமான பணிகள் விரைவில் ஆரம்பமாகும் எனவும் உருவாக்கப்படும் இருநூற்று அறுபத்தொன்பது ஹெக்டேர் நிலப்பகுதியில் நூற்று பதினாறு ஹெக்டேர் நிலமானது சீன நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்படும் எனவும் தெரிய வருகிறது. இதேவேளை துறைமுக நகர் என பெயரிடப்பட்ட இந்த திட்டம் தற்போது கொழும்பு நிதிநகர திட்டம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஆழ்கடலுக்குள் கடற்கரை உருவாகும் அதிசயம் கொழும்பில் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக I B C தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.